அன்பும் கண்மணியையும் பாட்டி சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த வீடியோக்கு லைக் போட்டுருங்க. கண்மணி சிவகாமி பக்கத்தில் தூங்குறத பார்த்துட்டு எந்திரி கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கூப்பிடுறாங்க. என்ன பாட்டி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வா என் கூட அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கூப்பிட்டு போகிறாங்க. அன்பு ரூமுக்குள்ளே போக சொல்கிறாங்க. உடனே பாட்டி நான் அத்தையை பார்த்துக்கணும், அத்தை பக்கத்துலேயே தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்கிறாங்க. என் பேத்தி எனக்கு பார்த்துக்க தெரியும், உன் புருஷனை நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வேகமா கண்மணியை உள்ளே தள்ளி விட்டுட்டு கதவை சாத்திட்டு வந்துடுறாங்க. இங்கே பாரு, வெளியில் வரவே கூடாது, நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறது தெரிஞ்சாதானே அவள் சீக்கிரமாக சரியாவா. கண்மணி நீ என் க என் பேத்தியை எனக்கு பார்த்துக்க தெரியும், உன் புருஷனை நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கண்மணியை உள்ளே போட்டு அடைச்சிட்டு பூட்டிட்டு வந்துடுறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த வெண்ணிலா, இந்த பாட்டி எதுக்கு திடீர்னு வந்து இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இவங்களுக்கு தேவையில்லாத வேலையா தெரியலையா, அன்பு கண்மணியும் சேர்த்து வச்சிருவாங்க போல்கே அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே அன்புக்கு ரொம்ப சந்தோஷம் கண்மணி வந்ததுனால. என்ன கண்மணி, எல்லாம் பாட்டிக்காக தான் நானும் அமைதியாக இருக்கேன் கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே கண்மணி கிட்ட பேசுறதுக்கு இப்போ தான் நமக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நம்மளோட காதலை எப்படியாவது கண்மணி கிட்ட சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு, கண்மணி நீ நான் எவ்வளோ தூரமோ உங்ககிட்ட என்னுடைய காதலை சொல்ல வந்தேன், ஆனால் நீ என் காதலை ஏற்றுக்கிற மாதிரியே இல்லை கண்மணி. இப்போ தான் நீயும் நானும் தனியாக இருக்கிற மாதிரி சந்தர்ப்பமே கிடைச்சிருக்கு. ப்ளீஸ் கண்மணி, நான் சொல்கிறத கொஞ்ச நாச்சும் காதில் வாங்கு, நான் சொல்கிறதெல்லாம் நீ கும்பிடுற முருகன் மேலே சத்தியம் கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்கிறாங்க. உடனே கண்மணி இருந்துக்கிட்டு எதுக்கு நீங்கள் முருகன் மேலாம் சத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பிறகு என்னுடைய காதலை உனக்கு எப்படி சொல்லணும்னு எனக்கு தெரியல, நான் இந்த முருகன் மேலே சத்தியம் பண்ணி சொல்கிறேன் கண்மணி, கல்யாணத்துக்கு முன்னாடி வெண்ணிலாவை லவ் பண்ணது மட்டும்தான் நான் பண்ண தப்பு. இப்போ நான் உன்னை தான் காதலிக்கிறேன், என் மனசு ஃபுல்லாக நீ மட்டும்தான் இருக்க, இதெல்லாம் எங்கள் அம்மாவுக்காக நான் பண்ணவே இல்லை, உண்மையாகவே உன்னை நான் உயிருக்கு உயிராக நேசிக்கிறேன் கண்மணி, இதை உனக்கு வேற எப்படி சொல்லணும்னு எனக்கு தெரியவே இல்லை கண்மணி, நீ புரிஞ்சுக்குவேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு கண்மணியும் நீங்கள் நான் கும்பிட்ற முருகன் மேலேயே சத்தியம் பண்ணுறீங்க, அப்படி இருக்கும்போது உங்களை எப்படி நான் நம்பாமல் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கிட்ட சாரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் உங்களை புரிஞ்சுக்காம பெரிய தப்பு பண்ணிட்டேன் அந்த வெண்ணிலா பேச்சை கேட்டு அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொன்ன, நீ என்னை புரிஞ்சுக்கிட்டீல்ல அதுவே எனக்கு போதும் கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு அன்பும் கண்மணியும் ஒருத்தர் ஒருத்தர் கண்ணீரை தொடச்சி விட்டுட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தால் நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.